சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உறவே வேண்டாம் என்று உன்னை உதறிவிட்டு சென்ற உன் துணை இப்பொழுது என்ன நிலை என்று சொல்கின்றேன் கேள். நீ இருக்கும் திசையை கூட நான் திரும்ப மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்ற உன் துணை என்ன சொல்கின்றார் தெரியுமா? வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நல்லதாகவே இருக்கும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உனக்கு நேர் எதிராக இருப்பது தான் உன் துணை. உன்னை விட்டு பிரிந்து உன் துணை இல்லாமல் இப்பொழுது அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக சொல்கின்றேன், அவர் மனதில் இருக்கும் சந்தேகங்களை போக்கி உன்னை தேடி வரச் செய்வேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்காது. சில நேரம் நடக்கும் தடைகளும் சங்கடங்களும் தாமதமும் மனதை சங்கடப்பட வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை விட்டு சென்ற உன் துணை இப்பொழுது பெரும் கஷ்டத்தில் இருக்கிறார். பெரும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டும் இருக்கின்றார். உங்களுக்குள் நடந்த கசப்பான தருணத்தை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றார். என் அன்பு குழந்தையே, ஏன் இப்படி செய்தேன், ஏன் என் துணையை விட்டு நான் விலகி வந்தேன் என்று வருந்துகிறார். இப்பொழுதுதான் வாழ்க்கையின் அர்த்தமே அவருக்கு புரிகின்றது. என் அன்பு குழந்தையே, தேவையற்ற மனக்குழப்பத்தை மன சங்கடத்தால் அவர் இப்படி உன்னை தேடி வர நினைக்கின்றார். அவர் மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கிவிட்டது. உனக்கான தேவையை அவர் நிவர்த்தி செய்வார். நீ கலங்க வேண்டாம், சந்தோஷமாக இரு. இணையும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை மீண்டும் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. இப்படியே என் வாழ்க்கை போய்விடுமா என்று நீ நினைக்க வேண்டாம். உன் துணையின் மனதில் மாற்றம் வந்துவிட்டது. மீண்டும் உன்னோடு அவர் சேர்ந்து வாழ நினைக்கின்றார். இப்பொழுது அவர் மனதில் பாசம் வந்துவிட்டது. வெகு சீக்கிரத்தில் உன்னை தேடி உன்னை நாடி வருவார். உன் உறவே வேண்டாம் என்று சொன்னவர் இப்பொழுது நீ வேண்டும் என்று மனம் மாறிவிட்டார். என்னிடம் சொன்னார், சாயப்பா எங்களை ஒன்று சேர்த்து விடுங்கள் என்று, எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தாருங்கள் என்று என்னிடம் கேட்டார். உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை நான் திருப்பி தரப்போகிறேன். வரும் உன் துணையுடன் நீ நீடோடி வாழ்வாய். சங்கடங்களை மறந்து சந்தோஷத்துடன் நீ வாழ வேண்டும். அப்பொழுதுதான் உன்னை சுற்றி இருக்கும் உன் உறவுகளுக்கும் நிம்மதி. உன்னை நினைத்தே அன்றாடம் மனம் கலங்கி இருக்கும் உன் பெற்றோரின் நிலை மாறும். அதற்காகவாது சீக்கிரம் உன் துணையை உன்னிடம் சேர்த்து நீ சந்தோஷமாக வாழ்வதை உன் பெற்றோர்களும் நானும் பார்த்து மகிழப் போகின்றோம். ஆவலுடன் காத்திரு. உன் துணையை உன்னிடம் சேர்க்கும் நாள் அருகில் வந்துவிட்டது. மகிழ்ச்சியோடு இரு. உன் சாயப்பா உன் நிழலாக நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.